அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய 49வது சூறாவான சூரத்துல் ஹுஜராத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய சில உயர்ந்த உபதேசங்களை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த சூறாவினுடைய 12வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரன் மினல் ஸன் இன்ன பாலல் லன்னி இஸ்முன். இறை நம்பிக்கையாளர்களே, சந்தேக எண்ணங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் சந்தேகங்களில் சிலது பாவமாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றார். இதற்கு முந்தைய ஆயத்துகளிலே சில ஒழுக்க நெறிகளை நாம் அறிந்திருக்கின்றோம். அதுபோன்று அல்லாஹ் தஆலா இப்போது ஓதப்பட்ட வசனத்திலே மூன்று உபதேசங்களை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அதிலே ஒன்றை மட்டும் நான் இப்போது உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த வசனத்தில் பிறரின் மீது சந்தேக எண்ணங்கள் கொள்வதை அல்லாஹ் தடை செய்கின்றான். அதற்கு அடுத்து அடுத்தவருடைய குறைகளை துருவி துருவி தேடி அலைவதை தடை செய்கின்றான். பிறரை பற்றி புறம் பேசுவதை தடை செய்கின்றான். இதிலே இப்போது உங்களுக்கு பிறரின் மீது சந்தேகப்படக்கூடாது என்பதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன்.
பொதுவாகவே சந்தேகம் என்பது ஒரு மனிதனுடைய நிம்மதியை துளைத்துவிடும். ஒருவர் இன்னொருவர் மீது சந்தேகப்பட்டால் இவருடைய நிம்மதியை இது தொலைத்துவிடும். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பது, நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஒருவேளை அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பது நமக்கு ஆதாரப்பூர்வமாக தெரிய வந்தால் அதை கண்காணித்து அதை களைவது, அதை திருத்துவது என்பதெல்லாம் வேறு. எடுத்த உடனே சந்தேகப்படுவதும் எதற்கெடுத்தால் சந்தேகப்படுவதும் வாழ்க்கையிலே நிம்மதியை தொலைத்துவிடும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். கணவன் மனைவியை நம்புவதும் மனைவி கணவனை நம்புவதும் தான் வாழ்க்கை. தவறு செய்ய வேண்டும் என்பதாக அழைக்கக்கூடியவர்கள் எந்த ரூபத்திலும் செய்து விடுவார். அதை யாரும் தடுக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. கண்ணியமாக வாழக்கூடிய மக்கள் எந்த சூழலிலும் வழி தவற மாட்டார்கள். இது இரண்டையும் வாழ்க்கையிலே பார்த்திருக்கின்றோம். கணவன் மனைவி ஒன்னாவே வாழாங்க, ஒருவருக்கு தெரியாமல் ஒருவர் தவறு செய்கிறார்கள். இதையும் இந்த உலகத்திலே நாம் காணுகின்றோம். சக்கள் நீண்ட காலங்கள் கணவன் மனைவியை பிரிந்து வெளிநாடுகளிலே வாழுகிறார்கள். என எங்க ஊர் போல வெளிநாடு தான் வாழுகிறார்கள். கண்ணியத்தோடு வாழக்கூடிய ஆண்களையும் நான் பார்த்திருக்கணும், பெண்களையும் பார்த்திருக்கிறேன். அதனால அடிப்படையிலே சந்தேக எண்ணம் என்பது ஒரு மனிதனுடைய நிம்மதியை தொலைத்து விடும். இப்ப நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கோம், நம்ம மனைவி வீட்டுல வந்து கண்ணியமா இருக்காங்க, ஒழுக்கமா இருக்காங்கன்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம தொழுகையே தொழுக முடியும். பள்ளிவாசல உட்கார்ந்துருக்கோம், ஒழுங்கா இருக்கா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சா இவ தொழுகை தொலைஞ்சு போயிடும். ஏற்கனவே நம்ம தக்பீர் கட்டிட்டோம்னா தான் சைத்தான் வந்து உள்ள வந்துருவான். நமக்கு எதெல்லாம் மறந்து போயிருமோ அது பூரா தொழுகைக்கு தக்பீர் எடுத்தா ஞாபகம் வந்துடும். இந்த கடை வந்துட்டு நம்ம எதாவது சந்தேகப்பட்டோம்னா நம்முடைய நிம்மதி எது தொலைத்து விடும். இந்த கடை வந்துட்டு நம்ம எதாவது சந்தேகப்பட்டோம்னா நம்முடைய நிம்மதி எது தொலைத்து விடும். நாம் எந்த வேலையை நாம் செய்கின்றோமோ அந்த வேலையிலே குறை ஏற்படுத்தும். இன்னும் பல்வேறு பாவங்களுக்கு அது அடிப்படையாக இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே கூறுகின்றான், நீங்கள் சந்தேக எண்ணம் கொள்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பாலல் இஸ்முன், அந்த சந்தேகம் எண்ணம் என்பது பாவம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஒன்று. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இய்யாக்கும் வல்லன் ஃபஇன்னல் லன்ன அக்தபுல் ஹதீஸ்.
சந்தேக எண்ணத்தை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக சந்தேக எண்ணம் என்பது பேச்சில் பொய்யாக இருக்கின்றது என்பதாக பெருமானார் சொன்னார். பேச்சுல பொய்யா இருக்கிறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பொய்யான தகவல்களை இவரை சொல்ல வைக்கும். சந்தேகப்பட்டு வைங்களேன், நம்மளா ஒரு கதையை சொல்லுவோம், நம்மளா வந்து என்ன செய்வோம், அதுக்கு ஒரு புள்ளியை போட்டு ஒரு கோலத்தை போட்டு என்ன செய்வோம், நம்மளா சொல்லுவாங்க. ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளா என்ன சொல்லுவோம், பாத்தியல்ல என்ன இப்பவே இங்க இருக்கு, ஏனோட பேசுறாங்க, எங்கெங்க போய் என்னென்னத்தை பண்ணாங்க, அந்த மாதிரி என்ன செய்வோம், நம்ம ஒரு பெரிய சரித்திரமே இருக்கும். அப்ப என்னன்னா, அந்த சந்தேக எண்ணம் என்பது இவனை பொய்யான தகவல்களை சொல்ல வைக்கும் எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது மட்டுமல்ல, சந்தேக எண்ணம் என்பது ஒருவரை கொலை செய்ய வைக்கும். நிறைய பார்க்கிறோம்ல செய்தித்தாள்கள்ல, கணவன் மனைவியை சந்தேகப்பட்டாங்க, மனைவி கணவனை சந்தேகப்பட்டாங்க, அதனால என்ன செஞ்சாங்க, கொலை செய்தார்கள். சந்தேகத்துல வந்து என்ன செய்த, கொலை செய்தது எல்லாம் நாம் காலத்தால் செய்கின்றோம். இது இங்கு மட்டும் நடக்கவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே கூட சந்தேக எண்ணத்திலே கொலை குற்றங்கள் நடந்திருக்கின்றது. புகாரி ஷரீஃபினுடைய 4229வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ தாவூதிலே இந்த வரலாறு வருகிறது, முஸ்ததரக ஹாக்கிமிலே வருகிறது, தஹாவி ஷரீஃபிலே வருகிறது. நாங்க இந்த ஹதீஸ் வந்து தஹாவி ஷரீஃபில் நாங்கள் படிச்சிருக்கோம். 94ல அபு சூத் மௌலானா, அபு பெங்களூரு சபீலுர் ரஷாதனுடைய ஃபவுண்டர் அபு சூத் மௌலானா இருக்காங்க இல்ல, அவர்கிட்ட வந்துட்டு என்ன செய்யறோம், ஓதுகிற நேரத்துல இந்த நாங்க என்ன செய்யறோம், இதை படிச்சிருக்கோம். கிதாப வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைத்தார் ஒரு இடத்துக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். ஒரு படையை என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. இந்த போர் முடிஞ்சு என்ன செய்யறாங்க, திரும்புறாங்க. போர் முடிஞ்சு திரும்புறாங்க. திரும்புகிற நேரத்திலே வரலாறு சுருக்கமா சொல்ற நேரம் ஆயிருது, கால பையான ரொம்ப நேரம் ஆயிருது, 10 நிமிஷம் முடிக்கணும்னு ஐடியா பண்றோம், என்ன செய்யறது, லேட்டா இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யற காலத்துல ஒரு என்ன செய்யறது, ஒரு யுத்தம் நடக்கின்றது. அந்த யுத்தம் முடிஞ்சு என்ன செய்யறாங்க, வந்து சஹாபாக்கள் வந்து அங்கே போர்க்களத்தில் நடந்ததை எல்லாம் கூறுகிறார். அவர் கூறுகிற நேரத்திலே ஒரு தோழர் சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, பக்கத்துல உசாமத்து செய்திருக்கார். இவங்க பெருமானார் ஹிப்பு ரசூலுல்லாஹ் பெருமானார் வளர்ந்தவர்கள். ஏன்னா அவர் யாரு, பெருமானார் வளர்ப்புமானான ஸைத் இப்னு ஹாரிஸாவுடைய மகன் தான் உசா. பெருமானார் தோள்ல வளர்ந்தவங்க அவர். அப்ப ஒருத்தர் சொன்னாரு, உசாமாவை பற்றி ஒருவர் பெருமையா சொல்றார். என்ன சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நடந்த யுத்தத்துல ஒரு எதிரி வந்து மிகப்பெரிய சக்தி உடவனா இருந்தான்.
அவனை இதனால வந்து சமாளிக்கவே முடியல. சில தோழர்களை அவன் கொலை செய்து விட்டான். மிகப்பெரிய பயில்வானாக இருந்தான். நிறைய சில சஹாபாக்களை கொலை செய்து விட்டான். நாங்கள் என்ன செய்ததுன்னு அவனுக்கு தெரியல. அந்த நேரத்திலே இந்த உசாமத்து இப்னு ஸைத் அன்பவர்கள் என்ன செஞ்சாங்க? அப்படியே தெரியாம அவனுக்கு தெரியாம மறைந்து போய் டக்குன்னு என்ன செஞ்சாங்க? அவன் முன்னால போய் ஆயுதத்தோட வாளோட நின்றான். அவர் டக்குன்னு என்ன செய்யறாங்க? அந்த வாளை வந்து உன்னுடைய கழுத்துக்கு பக்கத்துல கொண்டு போயிட்டான். அவன் உதவி பண்ண முடியாது, ஒரு செகண்ட்ல கொலை பண்ணிடுவான். உடனே அவன் என்ன செஞ்சான்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க? உசாமத்து இப்னு ஸைத் வெட்டிட்டாங்க. உசாமத்து இப்னு ஸைத் வெட்டிட்டாங்க. இதை இன்னொரு சஹாபி கூறி உசாமாவிடத்திலே பெருமானார் விசாரித்தார் என்பதும் வருகின்றது. உசாமத்து இப்னு ஸைதே பெருமானாருக்கு நேரடியாக சொன்னதாக வருகிறது. ரிவாயத்திலே கொஞ்சம் முன்ன பின்னர் அவ்வளவுதான். அப்ப என்ன செய்யறாங்க? பெருமானார் உசாமாவை கேட்டாங்க, கலிமா சொன்னவனை ஏப்பா கொலை பண்ணேன்னு கேட்டாங்க. கலிமா சொன்னால ஏப்பா? அப்ப உசாமத்து இப்னு ஸைத் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவன் என்னை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கலிமா சொன்னான். என்னை விட தப்பிக்கிறதுக்காக கலிமா சொன்னான், அதனால நான் விட முடியுமா அப்படின்னு கேட்டார். பெருமானாருடைய நாவிலிருந்து இந்த வார்த்தையை வந்து ஹதீஸ்ல பதிவு செய்யறாங்க. அல்லாஹ் சக்கத் அன் கல்வி, அவருடைய இதயத்தை நீ பிளந்து பார்த்தாயான்னு கேட்டாங்க. இவருடைய இதயத்தை நீ பிளந்து பார்த்தாயா? கலிமா சொன்னவனை கொலை செய்து விட்டாயே, அவருடைய இதயத்தை பிளந்து பார்த்தாயா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அவர்கள் மிராரான பல தடவை சொன்னாங்க. ஒரு கலிமா சொன்னவனை கொண்டு போய் அவன் இதயத்தை பிளந்து பார்த்தா இருக்க வேண்டியதான் என்பதாக. அப்போ உசாமத்து செய்து நினைச்சாங்களா, நம்ம இதை செய்யாமே இருந்திருக்கலாமே இப்பதாத கிருஷ்ணாங்க நினைத்தார்களாம். இங்கே நான் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், இவருடைய இந்த சந்தேக எண்ணம் தான் அந்த கொலை குற்றத்துக்கு காரணமானது. இவர் என்ன சந்தேகப்பட்டார்? என்னை விட்டும் தப்பிப்பதற்காகத்தான் இவன் என்ன செய்கின்றானே, இதை சொல்லுகின்றான் என்பதாக இவர் நினைத்து கொலை செய்தார். பெருமானார் கேட்டார்கள், நீ அவருடைய இதயத்தை நீ பிளந்து பார்த்தாயா? எந்த அடிப்படையிலே எதற்காக வேண்டி இவன் சொன்னான் பாரு, நீ பிளந்து பார்த்தாயா? அவர் கேட்கலாமே, ஒரு கலிமா சொன்னவனை உன்னுடைய சந்தேக எத்தத்திலே நீ அநியாயமாக கொலை செய்தாய் என்று சொல்லி பெருமானார் கோபப்பட்டு மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை சொன்னார்களாம் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. அவன் என்னன்னா, அவன் என்ன செய்யாங்க, அந்த சந்தேக எண்ணம் என்பது பாவமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் என்ன செய்கிறது, தவறான தகவல்களை சொல்வதற்கு காரணமாக இருக்கிறது. அது கொலை குற்றத்தை கூட ஏற்படுத்துவதை நாம் காணுகின்றோம். இது ஒன்று. சரி, ரெண்டாவது வந்துருவோம், நேரம் ஆகும். ரெண்டாவது செய்தி. அதே நேரத்தில் மார்க்கம் இப்படி ஒரு விஷயத்தை கூறுகிறது, நம்மின் மீது சந்தேகம் வராமலும் நாம் நடந்து பழக வேண்டும். எவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன, நான் இப்படித்தான், நான் எவன் சொல்றது நான் கேட்க முடியாது.
அப்படி இருக்கக்கூடாது. ஹதீஸிலே வருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாமா யுரீபக்க இலாமாலா யுரீ, எந்த விஷயங்கள் உன்னை சந்தேகத்தை ஏற்படுத்துமோ அதை விட்டும் தவிர்ந்து கொண்டு சந்தேகப்படாமல் நடந்து கொண்டிருப்பதை பெருமானார் சொன்னார். ரெண்டு விஷயத்தை சொல்லுவாங்க. இப்ப உம்மத்துக்கு பெருமானார் அவர்கள் எப்போதுமே ஒரு பக்க சாயலாக பெருமானார் பேச மாட்டார்கள். ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும், மனைவி எப்படி இருக்க வேண்டும், பெற்றோர் எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், முதலாளி எப்படி இருக்கணும், தொழிலாளி எப்படி இருக்கணும், இதை பெருமானார் சொல்லிக் கூட இருப்பார். அந்த அடிப்படையில நீ சந்தேகப்படக்கூடாது என்று சொல்லுகின்ற பெருமானார் ஆப்போசிட் பார்ட்டிக்கு என்ன சொல்லுவாங்க, சந்தேகப்படுற மாதிரி நடக்காத, உன்னை பத்தி இந்த விஷயம் சந்தேகத்தை ஏற்படுத்தும் சொன்னா நீ என்ன செய்யாத, செய்யாதே சொன்னார். ஏன்னு சொன்னார், பெருமானார் சொன்னார் என்பது மட்டுமல்ல, தன் வாழ்க்கையிலே செய்து காண்பித்தார். புகாரி ஷரீஃபில் ஒரு வரலாறு வருகிறது, 3281வது ஹதீஸாக வருகிறது. பெருமானார் ஒரு ஏத்திக்காப் இருக்கார். ஏத்திக்காப் இருக்கிற நேரத்திலே ரமலான்ல இரவு நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி மனைவியான சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்து வர்றாங்க. பள்ளிக்கு வந்து பேசலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு பேசிட்டு, அப்போது மஸ்ஜித் நபவிங்கிறது ஒரே பள்ளி தான், வேற உள்பள்ளி வெளிப்பள்ளி தான் கிடையாது. ஏன்னா பிறந்திருக்கா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ஏத்திக்காப் இருக்கிறவங்க வெளிப்பள்ளிக்கு தேவையில்லாம போகக்கூடாது. பெருமானார் செய்றாங்க, தன் மனைவியை அனுப்புவதற்காக வேண்டி பள்ளிவாசலுடைய அந்த தலைவாசல் நிற்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஒரு உள்பள்ளியாக மட்டும் தான் இருந்துச்சு. ஏன்னா வெளிப்பள்ளியில போய் தேவையில்லாம போயில்லாம ஏத்தியாக குறைச்சு பெருமானார் இந்த பகுதியில என்ன செய்றாங்க, கதவு போய் நிற்கிறார். தன் மனைவியை பேசிட்டு அவர் அனுப்ப போறார். கதவுக்கு அங்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, சஃபியா இருக்கிறாங்க. கதவுக்கு இங்கிட்டு என்ன செய்யறாங்க, ரசூலா நிற்கிறாங்க. பேசிட்டு அனுப்ப போகிற நேரம் ரெண்டு தோழர் அந்த வழியில போனாங்க. இந்த தோழர் இந்த வழியில போனாங்க. பெருமானார் சொன்னாங்க, இது என் மனைவி சஃபியான்னு சொன்னாங்க. இது என் மனைவி சஃபியா. அவங்க கிட்ட அஸ்தகஃபிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களை போய் நான் சந்தேகப்படுவோமா என்பதாக. அப்பதான் பெருமானார் இந்த வார்த்தையை சொன்னார், அந்த ஹதீஸை சொன்னார்கள், இன்ன ஷைத்தான எதிரி மஜரத்தம், நிச்சயமாக ஷைத்தான் மனிதனுடைய ரத்தம் ஓடும் இடத்திலே எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார், ரத்த நாளங்களிலே எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றார். வஇன்னி ஹஷீத யுக்தஃப ஃபீ குலூபிக்குமா சூமன் அவ் கால ஷைகா, அந்த ஷைத்தான் உங்களுடைய இருவருடைய உள்ளத்திலேயும் தீய எண்ணத்தை, தவறான எண்ணத்தை, சந்தேக எண்ணத்தை அவர் போட்டு விடுவார் என்பதாக நான் பயப்படுகிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஏன்னா தன் மனைவிதான் அவங்க வர்றாங்க, அவங்க ஒண்ணு என்ன செய்யறாங்க, ஏதோ ஒரு அவசியமான விஷயம் பேச வேண்டிய ஒரு சூழல் என்ன செய்யறாங்க, வர்றாங்க, வந்து என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. ஆரம்ப காலத்திலே வெள்ளிக்கை பெண்கள் தான் வரக்கூடிய வளமையெல்லாம் இருந்து, பெருமானாருடைய காலத்துல கொள்கையெல்லாம் இருந்து பிறகுதான் தடை செய்யப்பட்டது. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க பேசிட்டு போற நேரம் பேசி தேர போற நேரம் கதவு தெரிச வாசல்ல பெருமானார் இருக்கிறார்கள். அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மனைவி புறப்பட்டு போறார். இதைத்தான் அவங்க பார்க்கிறார். பார்க்கும்போது என்ன செய்ய பெருமானார் அழைத்து சொன்னார்கள். ரெண்டு பேரும் போன கூப்பிட்டு சொன்னார், இது என் மனைவி சஃபியா பின் ஹுய், இது சஃபியா இவன் மனைவி சொன்னார், சஃபியா பின் ஹுய் சொன்னார். இப்ப அவங்க கேட்கிறாங்க, அப்படி எல்லாம் ஒரு கூட சந்தேகப்படுவோமா? என்ன செய்யறா? சைத்தான் மனிதனுடைய ரத்தம் போடும் இடமெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றான். உங்கள் இருவருடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்திவா நான் பயப்படுறேன்னு சொன்னாங்க. காரி சார், நம்ம அரபி காலேஜுடைய முதல்வராக இருந்தாங்க காரி சார். அவங்க ஒரு செய்தி சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா அவங்க வந்து ஆலிம்களுக்கு சொன்னாங்க, ஆலிம்களை உலமாக்களே, மற்ற மக்கள் வந்துட்டு உங்களை சந்தேகப்படுவது பெரிய பாவம். மற்ற மக்கள் உங்களை சந்தேகப்படுவது பெரிய பாவம். அதே நேரத்தில் நீங்களும் அடுத்தவங்க சந்தேகப்படாம கொடாம நடக்காதீங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன செய்யறாங்க சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாங்க. நானே அது மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா சில நேரங்களிலே எதிர்பாராமல் சில சலுகைகள் தவறுகள் எப்போது வாழ்க்கையில் ஏற்படும். அதை நம்ம திருத்தி தான் ஆகும். என்ன செய்ய முடியும்? இப்ப ஓட்டுல நான் ஒரு பொம்பளைகிட்ட பேசினேன்டா பாக்குறவங்களுக்கு உறுத்தலா இருக்கும். பேசாம நம்ம போயிட்டோம்னு வைக்கிறேன், அது என்ன செய்யறப்ப வீட்டுல போட போகணும். என்ன ரோட்ல பார்த்தா கண்டு கதா மாதிரி போறீங்க, ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்களா சார்? அப்பதான் நான் சொல்றது, நான் மனைவி இல்லாம இருக்கம்மா, நீ பாரு போய் ரோட்ல பேசணும் அப்படிங்கிற ஒண்ணு என்னையும் சேர்த்து வச்சுறாங்க. அப்படிப்பட்ட உலகத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனால ரோட்ல தான் யாரையும் எங்கிட்ட பேசுறது இருப்பான்னு சொல்லி சொல்றோம். சில சூழ்நிலைகள் அப்படி. காரி சார் சொன்னாங்க. பொதுவாக ஹாஜியார் வந்து என்கிட்ட கேட்டார், ஹஸ்ரத் உங்களை பத்தி நான் என்னமோ நினைச்சிருந்தேன் ஹஸ்ரத், இருந்தாலும் ஒரு காட்சியை நான் கண்ட உடனே எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்ன லாட்ரி சீட்டு கடையில போய் லாட்ரி சீட்டை வாங்கிட்டு இருக்கீங்க, லாட்ரி சீட்டு கடையில போய் லாட்ரி வாங்கிட்டு இருக்கீங்க, இருந்தாலும் நீங்க ஒரு பெரிய அஜெக்டாவது இதை போய் நீங்க வாங்கினது எனக்கு ரொம்ப கஷ்டம், சங்கடமா போச்சு ஹஸ்ரத். அஸ்திகரை எப்பப்பா பார்த்தீங்க? ஆமாம் சார், 2 நாளைக்கு முன்னால பார்த்தேன் சார். நீங்க இந்த ராமகிருஷ்ணா தேட்டர்ல வந்து அந்த பாலத்துல வந்துட்டு என்ன செய்யறீங்க, ஒரு கடை இருக்கு சார், ராமதாஸ் கடை ஒரு கடை இருந்திருக்கு சொன்னா. அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க என்ன செய்யுங்க, நீங்க வந்து லாட்டரி சீட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, வந்து சங்கடம் பஸ் என்ன சொன்னாங்கன்னா, தப்பு ஏன் மேல, தப்பு ஏன் மேல, எனக்கு வந்து சில்லறை தேவையா இருந்துச்சு, எனக்கு சில்லறை தேவையா இருந்துச்சு. அப்போ என்ன சார், நான் தாஜா பள்ளிக்கு போகணும் இல்லையா, நான் சில்லறை தேவையா இருந்துச்சு. சில்லறை வந்து வாங்குற அந்த கடைக்கு போய் தான் சில்லறை வாங்கினேன், தப்பு ஏன் மேலப்பா, நான் வேற கடையில போய் வாங்கியிருக்கேன், நான் போய் வந்து சில்லறை வாங்க, நீ அதை பார்த்து நான் லாட்டரி சீட்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு உன் மனசுல வந்து என்ன வந்திருக்கு, தப்பு ஏன் மேலே சொல்லிட்டு அப்பதான் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க. இந்த ஹதீஸை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒண்ணு எந்த விஷயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துமோ அதை விட்டு விலகிக்கொள் ஏதாவது பெருமாள் சொல்லக்கூடிய செய்தியை வந்து அவங்க சொன்னாங்க. எது சொல்ற அப்படின்னா ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். ஒன்று, யார் மீது தவறான எண்ணங்கள் தேவையில்லை.
அவர்கள் என்ன செஞ்சாங்க? மனிதனுடைய மானம், மூமினுடைய மானம் காபாவை விட சிறந்ததாக பெருமானார் சொல்லிவிட்டார். ஹதீஸை பெருமானார் எப்படி முடிப்பாங்க அப்படின்னா, பிறரின் மீது தவறான எண்ணம் கொள்வதை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்வது என்பதாக சொல்லிய பெருமானார் முடிப்பாங்க. அதனால் வாழும் காலத்திலே எல்லா மக்களின் மீதும் நல்ல எண்ணங்கள் உடையவராக பெருமானார் சொல்வதுதான் மூமினா கைரா. எல்லாரை பற்றியும் நம்ம நல்லதே நினையுங்கள், நல்ல நல்ல சிந்தனையை நாம் இருக்கிறோம். ஒருவேளை அவனை பற்றிய தவறான ஒரு தகவல் வந்தால் அவனிடத்திலே தனிமையிலே தன்மையாக விசாரித்து தவறுகள் இருக்குமானால் களைவதற்கு முயற்சிக்க வேண்டுமே தவிர தவறாக நினைப்பதும் தீமைகள் இருக்கும் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பதை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். கேட்டதை கடைபிடித்தல் அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.